அனைவருக்கும் வணக்கம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல சுக்கிர பெயர்ச்சி ரொம்ப விசேஷமா பார்க்கப்படுது. ஏன்னா சுக்கிர பகவான் இந்த வருடத்துல உச்சமாகிறாரு. மீன ராசியில சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் இருக்கும். மீன ராசியில சுக்கிரன் வந்து உச்சமாவாரு. சோ இந்த சுக்கிர பெயர்ச்சி ரொம்ப விசேஷமா பேசப்பட்டுட்டு வருது. இது நம்ம ராசி நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு நல்லதை பண்ணுமா, எதன் வகையில ஃபேவரா இருக்கும், எதன் வகையில அன்ஃபேவரா இருக்கும் அப்படிங்கிற ஒரு டீப் அனலைஸை இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சுக்கிரனுடைய தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாலே சுக்கிரன் வந்துட்டு ஒரு சுபத்துவமான கிரகம், மிக முக்கியமான சுபத்துவமான கிரகம். முக்கால் பங்கு சுபகிரகம், கால் பங்கு மட்டும் பாவகிரகம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல வரும். இந்த சுக்கிரனை தான் வந்துட்டு இந்த சுபமான மங்களமான மாற்றங்களுக்கெல்லாம் முக்கியமா பார்ப்பாங்க. அதன் வகையில சுக்கிரன் வந்து உச்சமாகிறது ரொம்ப சிறப்பு, ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல அது ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் கொஞ்சம் வேரியேஷன் ஆகும். சில ராசிகளுக்கு பார்த்தோன்னா சுக்கிரன் வந்து கொஞ்சம் நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய கிரகமா வரும். சில ராசிகளுக்கு பார்த்தோன்னா சுக்கிரன் வந்து ரொம்ப முக்கியமான ரோலை பிளே பண்ணக்கூடிய ஒரு கிரகமா வரும். ஸோ அது நம்மளுடைய ராசி நம்மளுடைய நட்சத்திரப்படி அது கொஞ்சம் வேரியேஷன் ஆகும். ஆனா இயற்கையா பார்த்தோம்னா சுக்கிரன் முக்கால் பங்கு சுபகிரகம் உடைய அந்த சுக்கிரன் உச்சமாகிறது ரொம்ப விசேஷம், ரொம்ப சிறப்பு. அதன் வகையில இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தோம்னா கரெக்டா ஜான்வரி டுவெண்ட்டி எயிட்ல சுக்கிரன் வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு டிரான்சிட் ஆவார். மேலும் மே டுவெண்ட்டி செவன்த் வரைக்கும் மீனத்திலேயே இருப்பார். ஆகவே இந்த ஜனவரி இருபத்தி எட்டுல இருந்து மே இருபத்தி ஏழு எக்ஸாக்டா சொல்லணும்னாக்கா சுமார் ஒரு நூத்தி பத்தொன்பது நாட்கள் மீன ராசியில சுக்கிரன் சஞ்சாரம் செய்வாரு. இதுல வந்து இடையில ஒரு நாற்பத்தி மூன்று நாட்கள் வக்ரத்துல இருப்பாரு. கரெக்டா மார்ச் ஒன்னுல இருந்து ஏப்ரல் பன்னிரெண்டு வரைக்கும் வக்ரத்துல இருப்பாரு. சோ அந்த காம்பினேஷனும் வருது. ஓவரால் அந்த ஒரு நூத்தி பத்தொன்பது நாட்கள் சுக்கிரன் உச்சமாகிறதுனால மேலும் வக்ரம் ஆகிறதுனால நம்மளுடைய ராசி நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கறத அந்த பதிவுல ரொம்ப டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போதே காலச்சக்கரத்துக்கு மூன்றாவது ராசி மிதுனம். மிதுன ராசிக்கு இந்த உச்ச சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிர பகவான் நம்மளுடைய ராசிக்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்துல உச்சமாக போறாரு. ஜீவனஸ்தானத்துல ஏதாச்சும் ஒரு கிரகம் இருக்கிறது நல்லது, அது பாவ கிரகமா இருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் வகையில சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா நமக்கு ஐந்தாம் அதிபதி பிளஸ் வந்து விரையாதிபதி. இந்த அஞ்சு பன்னெண்டுக்குரியவன் பத்தாம் ஸ்தானமான கேந்திர ஸ்தானத்துல உச்சமாகிறது ரொம்ப சிறப்பு, ரொம்ப விசேஷம். அதே போல அந்த பத்தாம் ஸ்தானத்துல ஆல்ரெடி ராகு இருக்காரு. மார்ச் மாதத்துல பார்த்தோம்னா சனி பகவான் டிரான்சிட் ஆகி ஜீவனஸ்தானத்துக்குள்ள வருவாரு. அதே மாதிரி சனி பகவான் வந்து நமக்கு பாதி சுபர் பாதி அசுபர், அதாவது அஷ்டமாதிபதி பாக்யாதிபதி அப்படிங்கிற ரோலை பிளே பண்ணுவாரு. சோ பாக்யாதிபதி ஜீவனஸ்தானத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதன் வகையில சுக்கிரன் ஜீவனஸ்தானத்துல உச்சமாகிறது நிச்சயமா நமக்கு நல்ல பலன்களையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பா தொழில், உத்தியோகம், பொருளாதாரம், நம்முடைய கடன் சார்ந்த விஷயம், இது எல்லாத்துலயும் ஒரு நல்ல மாற்றங்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ சுக்கிரன் ஜீவனஸ்தானத்துல உச்சமாகிறது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதி கேந்திரஸ்தானமான பத்தாம் ஸ்தானத்துல உச்சமாகிறது. சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம், உத்தியோகமே இல்லாதவங்களுக்கு உத்தியோக வாய்ப்பு, தொழில் தொடங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு அந்த வாய்ப்பு கைகூடி வருது. தொழில் சம்பந்தமான விஷயங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு. அதுலயும் சுக்கிரனும் குருவும் வந்து பரிவர்த்தனை ஆகியிருப்பாங்க. ஜீவனாதிபதியும் விரையாதிபதியும் பரிவர்த்தனை ஆகியிருப்பாங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு லிமிடேஷன் இருக்கணும். தெரியாத விஷயங்களை போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி தொழில் ரீதியா ஏதாச்சும் ஒரு வகையில நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பா பண்ணுவோம். அது தொழில் ரீதியாக இருக்கலாம், அப்படின்னா நம்முடைய ஃபியூச்சர் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில ஏதாச்சும் ஒரு சின்ன முதலீடு பண்ணி அது பின்னாடி நமக்கு ரிட்டர்ன்ஸா கிடைக்கிற மாதிரியான ஒரு சில மாற்றங்களை நம்ம இந்த காலகட்டங்களில் செய்வோம். ஸோ அதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து சுக்கிரன் ஜீவனஸ்தானத்துல உச்சமாகும் போது தர்ம காரியங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதுலயும் வந்து பார்த்தோம்னா மார்ச் மாதத்துக்கு மேல சனி பகவானும் ஜீவனஸ்தானத்துக்கு போயிடுவாரு. ஜீவனஸ்தானத்துக்கு போற சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையால குரு பகவானை பார்ப்பாரு. ஸோ அந்த காம்பினேஷன் தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ள வரும். எனவே இந்த காலகட்டங்கள்ல நிறைய தான தர்மங்கள் செய்வீங்க, அதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கும். அடுத்து பொருளாதார அபிவிருத்தி. பொருளாதார ரீதியா இருந்த குழப்பம், தடுமாற்றம், பிரச்சனை அதெல்லாம் அந்த காலகட்டங்கள்ல டோட்டலா நிவர்த்தி ஆகும். பொருளாதாரம் சார்ந்து எந்த விஷயங்கள்லாம் தடைப்பட்டு இருக்கோ அந்த விஷயங்கள்லாம் இப்ப ரீஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். கடன் சுமையில இருக்கீங்க, கடன் பிரச்சனையில இருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பேருக்கு பார்த்தோம்னா அதிகாரமிக்க பதவிகள் கிடைக்கும், அதிகாரமிக்க பொறுப்புகள் கிடைக்கும். ஸோ அதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி முக்கியமா இந்த டுவெண்ட்டிஸ்க்கு மேல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். குறிப்பா தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. விரயஸ்தானத்துல இருக்கிற குரு பகவான் தொடர்ச்சியா சுப விரய செலவுல கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. மாத்தி மாத்தி ஏதாச்சும் ஒரு விரய செலவு இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா அது ஒரு அர்த்தமுள்ள செலவா இருக்கும். நீங்க ஒரு விரய செலவு பண்ணிட்டு நிம்மதி அடைவீங்க. சோ அந்த ஒரு காம்பினேஷன் இப்ப கிரியேட் ஆகுது. செலவு செய்யும் போது ஏன்டா செலவு செய்யறோம்னு நினைக்காம அந்த செலவை மகிழ்ச்சியா மேற்கொள்வீங்க. அந்த செய்யற செலவுல ஒரு அர்த்தம் இருக்கும். அது நமக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயத்தை கிரியேட் பண்ணுது. அடுத்து நிறைய சுப விசேஷம் பண்றதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஃபேமிலியில நிறைய சுபத்துவமான பேச்சுவார்த்தைகள், நிறைய சுப விஷயங்களை கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு, நிறைய சுப விஷயம் சம்பந்தமான சுப விரய செலவுகள் அதெல்லாம் அந்த காலகட்டங்கள்ல சிறப்பான முறையில அமையும். அடுத்தது ஐந்தாம் அதிபதி கேந்திரஸ்தானமான பத்தாம் ஸ்தானத்துல உச்சம். இது வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்துல தடை தாமதத்தோட நல்ல செய்தியில கொண்டு வந்து சேர்க்கும். குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில நல்ல செய்தி இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளோட அந்த செய்தி வந்து சேரும். அடுத்து பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த குழப்பம், குளறுபடி, வருத்தம் அதெல்லாம் நிவர்த்தியாகும். பிள்ளைகளால மகிழ்ச்சி, ஆனந்தம், பிள்ளைகளால ஒரு ஆதாயம், பிள்ளைகளோட இருந்து வந்து அந்த உறவு நிலையில ஒரு நல்ல மாற்றம், பிள்ளைகள் பற்றிய கவலைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வருது, பிள்ளைகளுக்கு சுப விஷயம் பண்றதுக்கு ட்ரை பண்றது, பிள்ளைகளுக்கு ரொம்ப நாளா தள்ளி போன சுப விஷயங்கள் கைகூடி வருது, பிள்ளைகளுடைய சுப விஷயம் சம்பந்தமா பேச்சுவார்த்தைகள் பண்றது, சோ அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த ஐந்தாம் அதிபதி பத்தாம் இடத்துல உச்சமாகும் போது இந்த பூர்வீக சொத்துல இருந்த வில்லங்கம், குழப்பம், குளறுபடி அதெல்லாம் நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். பூர்வீக சொத்தை அனுபவிக்கிறதுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்தை விற்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது இந்த காலகட்டங்களில் நிச்சயமா செய்யலாம். எந்த ஒரு தடை தாமதமும் இல்லாம அந்த பூர்வீக சொத்தை வித்து சுப மாற்றங்களுக்கான அடித்தளத்தை நீங்க இந்த காலகட்டங்களில் ஏற்படுத்துவீங்க. அடுத்து ஐந்தாம் அதிபதி பத்தாம் இடத்துல உச்சமாகும் போது காதல் உறவு சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு சுப மாற்றம் இருக்கும். காதல் உறவு சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் குழப்பங்கள் கடந்த காலகட்டங்கள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இப்ப டோட்டலா நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். இருப்பினும் சுக்கிர பகவான் பாவ கிரகங்களுடைய சேர்க்கையில இருக்கிறதுனால ஆண்களாக இருந்தால் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. ஏன்னா சுக்கிரன் வந்து இந்த காலகட்டங்கள்ல வக்ரமும் ஆகுறாரு. அதாவது மார்ச் ஒன்னுல இருந்து ஏப்ரல் பன்னிரெண்டு வரைக்கும் வக்ரம் ஆவாரு. சோ அந்த வக்ர காலகட்டத்துல தேவையில்லாத அவப்பெயர்கள் ஏதாச்சும் வந்துட்டு போகலாம். சோ அதுல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தி நிதானமா செயல்படுறது நல்லது. மற்றபடி ரொம்ப நாளா இருந்த மன உளைச்சல்லாம் இந்த நேரத்துல நிச்சயமா நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். குறிப்பா காதல் உறவு சம்பந்தமான குளறுபடிகள், குழப்பங்கள், வருத்தங்கள் இதெல்லாம் டோட்டலா நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். புத்தி தெளிவு ஏற்படும். ஏன்னா வந்து ஐந்தாம் இடத்தை புத்திஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த ஐந்தாம் அதிபதி உச்சமாகும் போது புத்தி தெளிவு ஏற்படும். எதை நோக்கி டிராவல் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைச்சிரும். லைஃப்ல ஒரு கோலை பிக்ஸ் பண்ணி அதை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருவோம். அதனால தேவையில்லாத விஷயங்கள்ல ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு தான். இருப்பினும் நாம சும்மா இருந்தாலும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்க, நமக்குனே தேவையில்லாத தலைவலிகள் இதெல்லாம் அப்படியே மேலோட்டமா வர மாதிரி இருக்கும். அதெல்லாம் நீங்க கண்டும் காணாத மாதிரி அப்படியே கடந்து போயிடுறது நல்லது. ஸோ அதுல மட்டும் நீங்க கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டா போதும். மற்றபடி இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பான காலகட்டம் தான் மிதுனத்துக்கு. அடுத்தது விரையாதிபதி ஜீவனஸ்தானத்துல உச்சமாகும் போது நிறைய சுபத்துவமான விரைய செலவுகளை மேற்கொள்வீங்க. அதுலயும் குரு வந்து விரயத்துல இருக்காரு. சோ அதுவும் பரிவர்த்தனையாகி இருக்கு. தொழில் நிமித்தமாக, உத்தியோக நிமித்தமாக, அப்படின்னா வெளிநாடு பயணங்கள் நிமித்தமாக சுப விரய செலவுகள் பண்ணுவீங்க. நிறைய பயணங்களை மேற்கொள்வீங்க. நிறைய இடங்களுக்கு டிராவலிங் பண்றது, நிறைய அட்வென்ச்சரான விஷயங்கள் பண்றது. சோ அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அந்த நேரத்துல நிச்சயமா போயிட்டு வரலாம். சோ அதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்துல உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். வெளிநாடு யோகம் இந்த காலகட்டங்களில் சிறப்பாக கைகூடி வரும். அடுத்தது வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி வைப்பீங்க. மேலும் இந்த காலகட்டங்கள்ல புதுசா அந்த ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, நமக்கு தேவையான அந்த உடைகள் வாங்குறது, ரொம்ப நாளா நம்ம ஆசைப்பட்ட பொருட்களை வாங்குறது, நம்மளுடைய ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது. ஸோ இப்படி வந்துட்டு ஒரு சுப மாற்றத்திற்கான செலவுகளை அந்த நேரத்துல நிச்சயமா மேற்கொள்றது வாய்ப்புகள் அதிகம். அடுத்து சுக்கிரனுடைய பார்வை பார்த்தோம்னா நான்காம் இடத்துல இருக்கும். கேது மேல சுக்கிரன் பார்வை இருக்கும், குருவுடைய பார்வை கேது மேல இருக்கும். இந்த நான்காம் இடம் தாயார் ஸ்தானம், வித்யாஸ்தானம், சுகஸ்தானம் இப்படி எல்லாம் சொல்லுவோம். இந்த நான்காம் இடத்துல சுக்கிர பார்வை படுறதும் சிறப்பு தான். அதே போல குரு பார்வை படுறதும் சிறப்பு தான். கேதுவுடைய தோஷங்கள், அர்த்தாஷ்டம கேதுவுடைய தோஷங்கள் நிவர்த்தியாகும். தாயார் சார்ந்த வகையில ஏதாச்சும் கவலைகள் இருந்துச்சுன்னா அது இப்ப டோட்டலா நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். தாயாருடைய முழு ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். தாயாரால ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தம். தாயாருக்கு ஹெல்த் வைஸா ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்குன்னா அதெல்லாம் நிவர்த்தியாகி தாயார் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல மகிழ்ச்சி நமக்கு கிடைக்கும். அதே போல தாயாருக்கு தேவையான விஷயங்களை வாங்கி கொடுப்பீங்க. தாயாருக்கு ரொம்ப நாளா ஏதாச்சும் பொருட்கள் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதை அந்த நேரத்துல நீங்க மேற்கொள்வீங்க. ஸோ அதன் மூலமா ஒரு மகிழ்ச்சி அறுவடை செய்வீங்க. அடுத்து சுக்கிரனுடைய பார்வை நான்காம் இடத்துல பதிகிறதுனால ஒரு சிலருக்கு இந்த வாகன வண்டி யோகம், ரொம்ப நாளா வண்டி வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதை இந்த நேரத்துல வாங்குறதுக்கான பிராப்தம் நமக்கு கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகம் இருக்கு. பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டியா கன்வெர்ட் பண்றது, அதே போல பழைய வண்டியில ஆல்ரெடி ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த பழுது நீக்கி அதை நமக்கு கம்ஃபர்டபுளா கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கிறது. ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. வண்டி வாகனம் சார்ந்த வகையில ஏதாச்சும் ஒரு விதத்துல ஒரு விரைய செலவு பண்ணுவீங்க. அது புது வாகனமா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பழைய வண்டியை புதுப்பிக்கிறது சம்பந்தமா இருக்கலாம். அடுத்தது இந்த வீடு கட்டுற யோகம். ரொம்ப நாளா வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க, அப்படி இல்லைன்னா கட்டின வீடு தடைப்பட்டு போயிருக்குன்னா அந்த அந்த வீடெல்லாம் இப்போ ரீஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். தடைப்பட்ட விஷயங்கள் மீண்டும் எழுச்சி பெற ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம புதுசா வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, மனை வாங்குறதுக்கான யோகம், புதுசா ஏதாச்சும் இடம் வாங்குறதுக்கான வாய்ப்பு, அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்தது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த வகையில இருந்த குழப்பங்கள் டோட்டலா விலக ஆரம்பிக்கும். அதே வந்து விரையாதிபதி ஐந்தாம் அதிபதி தன்னுடைய சப்தம பார்வையை நான்காம் இடத்துல பதிக்கிறாரு. அதே போல குரு பகவானும் நான்காம் இடத்தை பார்க்கிறாரு. இந்த காம்பினேஷன் ஆக்டிவேட் ஆகுறதுனால புத்தி நல்லா பவர்ஃபுல்லா இருக்கும், சிந்தனை நல்லா பவர்ஃபுல்லா இருக்கும், நல்ல விஷயங்களை அதிகமா யோசிப்போம், நிறைய பாசிட்டிவான திங்கிங் நமக்குள்ள அப்படியே ஊற்றெடுக்க ஆரம்பிக்கும். படிப்புல நல்லா ஃபோக்கஸ் பண்ண முடியும். படிப்பு சம்பந்தமான விஷயங்களை ஒரு புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். கல்வி சார்ந்த வகையில நிச்சயமா ஏதாச்சும் சுபவிரய செலவுகள் பண்ணுவீங்க. ஒரு தொண்ணூறு சதவீதம் கல்வி சார்ந்த வகையில சுபவிரய செலவுகள் இருக்கும். அது உங்களுக்கா இருக்கலாம், அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகளுக்கா இருக்கலாம். ஏதோ ஒரு ரூபத்துல கல்வி சார்ந்த வகையில சுபவிரய செலவுகள் இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா இருக்கும். மேலும் வெளிநாட்டுல போய் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அந்த வாய்ப்பு இந்த நேரத்துல கைகூடி வரும். ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்தது அதே நான்காம் ஸ்தானத்தை நம்ம சுகஸ்தானம்னு சொல்லுவோம். அதுல வந்து சுக்கிரன் குரு போன்ற சுபகிரகங்களுடைய பார்வை பதிகிறதுனால மனதை மகிழ்ச்சி படுத்தக்கூடிய செலவுகள், மனதை வந்துட்டு நம்ம மகிழ்ச்சியா வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் இப்ப பண்ணுவோம். நிறைய மகிழ்ச்சிகரமான தருணங்கள் இருக்கும். மன ரீதியா இருந்த அந்த வலிகள், மன ரீதியா இருந்த அந்த குழப்பங்கள், கவலைகள் அதெல்லாம் டோட்டலா குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கையில ஒரு புதிய தன்னம்பிக்கை பிறகும். மன ரீதியா ஒரு நல்ல மகிழ்ச்சி, ஆனந்தம், அதை அனுபவிக்கிறதுக்கான ஒரு பாக்கியம் இந்த காலகட்டத்துல நமக்கு நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். ஓவராலா அந்த சுக்கிர பெயர்ச்சி நமக்கு பல வகையில சாதகமான பலன்களை கொடுக்குது. இருப்பினும் ஒரு சில விஷயங்களை நம்ம கொஞ்சம் கண்ணும் கருத்துமா கவனமா இருக்கணும். அது எது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல தொழில் சம்பந்தமான இன்வெஸ்ட்மெண்ட்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. உங்களுக்கு தெரியாத விஷயங்கள்ல கண்ணை மூடிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம், அதுல கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கணும். அதே போல கடன் வாங்கி எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண வேண்டாம், அதுலயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. வெளியில யாருக்கும் பண உதவி பண்ணி மாட்டிக்க வேண்டாம். இந்த நேரத்துல உங்க கையில எப்படியும் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பணப்புழக்கம் அப்படிங்கிறது உங்க கைக்கு வந்துடும். ஆகவே கையில இருக்கிற பணத்தை யாருக்காச்சும் கடன் உதவி கொடுத்து மாட்டிக்காதீங்க. சோ அதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்து சுக்கிரன் ராகுடைய கூட்டணி இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப டெப்தா போவாதீங்க. ஆசையை ஏற்படுத்தி மோசம் பண்றதுக்கு இது வாய்ப்பு இருக்கு. ஆசைகள் அப்படியே பல மடங்கா நமக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கும். எல்லாமே ஒரு லிமிடேஷனோட இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் கொஞ்சம் கவனமா நிதானமா இருக்கிறது நல்லது. அடுத்து இந்த பத்தாம் இடம் ரொம்ப பவர்ஃபுல்லா ஆக்டிவேட் ஆகுது அப்படிங்கிறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் தனி அக்கறை செலுத்திக்கணும். ஏன்னா வந்து இந்த நேரத்துல நிறைய உழைப்போம், நிறைய இடத்துக்கு அலைவோம், நிறைய பொறுப்புகள் நமக்கு இருக்கும். அதனால வந்து டயத்துக்கு சாப்பிட மாட்டோம், டயத்துக்கு தூங்க மாட்டோம், ஏதோ நம்மள நாமளே ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு அந்த ஒர்க்ல ரொம்ப மும்முரமா இருப்போம். அதனால உடல் ஆரோக்கியத்துல ஏதாச்சும் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த உடல் ஆரோக்கியத்துக்கு தனி அக்கறை செலுத்தணும். எதுலையுமே ரொம்ப டீப்பா போகக்கூடாது. ஸோ அதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா அவேர்னஸா இருக்கிறது நல்லது. மற்றபடி பெருசா எந்த ஒரு விஷயத்திலையும் மைனஸா எனக்கு ஒன்றும் படல. நிறைய சுபத்துவமான மாற்றங்கள் இருக்கு. ஆகவே இந்த காலகட்டத்தை நம்ம சரியா பயன்படுத்திக்கணும். அதற்கு நம்ம தயாரா இருக்கிறதுக்கு முயற்சி பண்றது நல்லது. ஓவராலா வர வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கோங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல யாரையும் கண்மூடித்தனமா நம்ப வேண்டாம். ஸோ அதை மட்டும் நீங்க பராமரிச்சுக்கிட்டா போதும். இந்த காலகட்டம் நிச்சயமா நமக்கு சாதகமான காலகட்டமாக அமையும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இதுவரைக்கும் பார்த்த பலன்கள் வந்து ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான். கிரகங்களுடைய மாற்றங்களுக்கு ஏற்ப பொதுவா சொல்லக்கூடிய ஒரு பொது பலன் தான் இது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்தி கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப இந்த பலன்கள் எல்லாம் மாறுபடும். எனவே நூறு சதவீதமான பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நீங்க உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் ஏதாச்சும் பண்ண போறீங்கன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி பேசிக்கான ஸ்டெப்லாம் நீங்க மூவ் ஆன் பண்றதுக்கு கோச்சாரமே போதுமானது. மேலும் இன்னொரு விஷயத்தை நீங்க நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசாபுக்தி உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு அப்படின்னாக்கா கோச்சாரம் வீக்கா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். அதே போல கோச்சாரம் ஃபேவரா இருந்து உங்களுடைய தசாபுக்தி உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் வீக்கா இருக்கு அப்படின்னாக்கா கோச்சாரம் எவ்வளவு ஃபேவரா வந்தாலும் கொஞ்சம் நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் தான் நடக்கிறது வாய்ப்புகள் அதிகம். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புக்தி, இதை பொறுத்து தான் இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு அப்ளை ஆகும். ஸோ அதை நீங்க டீப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு உங்களுடைய சேட்டை நீங்க ஒரு வாட்டி நல்லா ரீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த கோச்சார பலன்களை பார்த்து பயனடைகிறது ரொம்ப சிறப்பு. மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். மார்ச் இருபத்தி ஒன்பதுல நிகழ இருக்கிற சனி பெயர்ச்சிக்கான பொது பலன்கள் கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். பன்னிரெண்டு ராசிக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. மேலும் குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி அப்கமிங் வீடியோஸ்ல உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். மேலும் நட்சத்திர பொது பலன்கள் ரொம்ப கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ராசி, உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய லக்னம், இந்த மூணுக்குமே ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன், உங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஜென்ரலான ஒரு விஷயம் நாங்க ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்கையும் நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஒரு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அதுவும் உங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு பதிவா இருக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.